உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களின் ஜாதகம் என்ன வித யோக அமைப்பை பெற்றுள்ளது? பொதுவாக கூறுவார்கள், பாக்கியம் செய்தவர், புண்ணியம் செய்தவர், கொடுத்து வைத்தவர் என்றெல்லாம் ஒருவரை புகழுவார்கள். அத்தனை புகழுக்கும் காரணமாக அமைந்துள்ளது இந்த ஜாதகம். எவ்விதம் என்று பார்ப்போம். பொதுவாக புண்ணியம் செய்தவர் என்றால் 5ஆம் இடம் பலம் பெற்றிருக்க வேண்டும். இவருடைய ஜாதகத்தில் 5ஆம் இடம் மிதுனமாகி அங்கு குரு அமர்ந்திருக்கிறார். குருவின் வீட்டில் புதன் அமர்ந்து 11இல் அமர்ந்து குரு புதன் பரிவர்த்தனை யோகம் பெற்று 5ஆம் இடம் மிக பலமாக உள்ளது. மிக புண்ணியம் செய்த அமைப்பை இவர் பெறுகிறார். எனவே புண்ணியவான் என்று சொல்வதில் எந்த அளவும் தவறில்லை. அடுத்தது பாக்கியசாலியா என்று பார்த்தால் பாக்கியஸ்தானத்தை குறிக்கும் இடம் 9ஆம் இடம். 9ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். மேலும் இயற்கை முழு சுபரான குருவின் பார்வையும் பெற்றிருப்பது சிறப்பாகும். எனவே மிக கொடுப்பினை செய்து பாக்கியம் செய்தவர் ஆகிறார். எனவே இவர் பாக்கியசாலி என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. அடுத்தது கொடுத்து வைத்தவரா என்பதை ஆராய்வதற்கு லக்னம் லக்னாதிபதியை பார்க்க வேண்டும். லக்னம் குருவின் பார்வையில் அமர்ந்துள்ளது ஒரு சிறப்பாகும். பரிவர்த்தனை பெற்று பலம் பெற்றுள்ள குருவின் பார்வையில் லக்னம் அமைந்திருக்கிறது. எனவே இவர் பொதுவாக குரு லக்னத்தை பார்த்தாலே ஆன்மீக ரீதியாக கடவுளின் அனுக்கிரகம் பெற்றவர், தெய்வத்தின் கடாட்சம் பெற்றவர் என்று கூறுவார்கள்.